தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நம்மளோட சேனல்ல தமிழக காவல்துறை தேர்வுக்குரிய மாதிரி வினாக்களை பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோல ஸ்கூல் புக்ல இருந்து தெளிவா எடுக்கப்பட்ட நூறு தமிழ் வினாக்களை பார்க்கலாம். இந்த தமிழ் வினாக்களை நீங்க தொடர்ந்து பார்க்கும்போது நல்ல மெமரிஸ் ஆகும். நீங்க டைரக்டா எக்ஸாம்ல பார்க்கும்போது உங்களுடைய டைமை சேவ் பண்றதுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஒரு திருப்புதல் பார்வையில கொடுத்துருக்கேன். பெரிய நீர்நிலைகளை கடக்க பயன்படுத்திய கப்பல் வகை நாவாய். பெரிய நீர்நிலைகளை கடக்க பயன்படுத்தியது நாவாய் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. கடற்பயணத்தை முன்னீர் வழக்கம் என்று கூறும் நூல் தொல்காப்பியம். கடற்பயணத்தை முன்னீர் வழக்கம் என்று கூறும் நூல் தொல்காப்பியம். அறிவியல் புனைக்கதைகளின் தலைமகன் என்று புகழப்படுபவர் ஜூல்ஸ் வெர்ன். ஜூல்ஸ் வெர்ன் அப்படின்றவர் தான் அறிவியல் புனைக்கதைகளின் தலைமகன் என்று அழைக்கப்படுகின்றார். மாநகர் என்பது உரிச்சொல். மாநகர் அப்படின்னா உரிச்சொல். ஓசோன் என்பதன் தமிழ் பெயர் பெருங்கடல். ஓசோன் அப்படின்னு சொல்லக்கூடியது என்னன்னா பெருங்கடல் அப்படின்றத குறிப்பிடுறது. தமிழ்ல தூய தமிழ்ல நிறைய கொடுத்து கன்ஃபியூஷன் பண்ணுவாங்க. இதையும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. கண்ணகி புரட்சி காப்பியம் என்பது யாருடைய படைப்பு? பாரதிதாசன். கண்ணகி புரட்சி காப்பியம் பாரதிதாசன். வேளாண் வேதம் நாலடியார். வேளாண் வேதம் என்று அழைக்கப்படுவது நாலடியார். கல்வி இல்லாத நாடு விளக்கில்லாத வீடு அப்படின்றத குறிப்பிடுறாங்க. கல்வி இல்லாத நாடு விளக்கில்லாத வீடு. ஓரெழுத்து ஒரு மொழியில் பே என்பதன் பொருள் மேகம். பே அப்படின்னா மேகம். மோரல் என்பதன் தமிழ் சொல் நீதி. மொரல் என்பது வந்து நீதி அப்படின்றத குறிக்கிறது. சரஸ்வதி மாலை என்னும் நூலை எழுதியவர் வரதன். சரஸ்வதி மாலை என்னும் நூலை எழுதியவர் வரதன். சரஸ்வதி மகால் நூலகம் அமைந்துள்ள இடம் தஞ்சாவூர். தஞ்சை சரஸ்வதி மகால் அப்படின்றத குறிப்பிடுவாங்க. நாட்காட்டிகளில் அதிகம் பயன்படுத்தப்பட்ட ஓவியங்கள் யாருடைய காலத்தை சார்ந்தவை அப்படின்னா ராஜ ரவிவர்மா. ராஜ ரவிவர்மா நாட்காட்டிகளில் அதிகம் பயன்படுத்தப்பட்ட ஓவியங்கள் அப்படின்றத யாருடைய காலம் அப்படின்றத கேட்டிருக்காங்க. இடும்பைக்கு இடும்பை கொடுப்பார், இடும்பைக்கு இடும்பை படார்தவர் அப்படின்றது இடம்பெற்றுள்ள அதிகாரம் எது அப்படின்னா இடுக்கண் அழியாமை. இடுக்கண் அழியாமை இந்த குறள் வந்து இடம்பெற்றிருக்கு. நம்ம அப்துல் கலாம் அவர்கள் வந்து ஐயா வந்து இந்த குறளை தான் அடிக்கடி சொல்லுவார். ஸோ நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இது வந்து இடுக்கண் அழியாமை அப்படின்ற ஒரு அதிகாரத்துல இருக்கு.
இறுதி எழுத்து ஒன்று போல் வருவது இயல்பு. இறுதி எழுத்து ஒன்று போல் வருவது இயல்பு. ஏன்னா நம்ம எதுகை மோனை வந்து நம்ம தெரியும். இயல்பு வந்து இறுதி எழுத்து ஒன்று போல வர்றதை இயல்பு அப்படின்றத குறிப்பிடுறாங்க. தமிழ்நாட்டில் வனக்கல்லூரி அமைந்துள்ள இடம் கோவை. வனக்கல்லூரி கோவை. கமுகு என்பதன் பொருள் பாக்கு. நுழாய் அப்படின்னா இளம் பாக்கு. இது ஒரு ரிப்பீட்டடான கொஸ்டின். ஸ்கூல் புக்கிலேயே தமிழில் ரெண்டு மூணு வகுப்புகளில் இந்த இதை கொடுத்துருக்காங்க. கமுகு அப்படின்னா பாக்கு. சுத்த தியாகி என்று தந்தை பெரியாரால் பாராட்டப்பட்டவர் யார் அப்படின்னா முத்துராமலிங்கனார். சுத்த தியாகி என்று தந்தை பெரியாரால் பாராட்டப்பெற்றவர் முத்துராமலிங்கனார். அல்லது முத்துராமலிங்கனார் யாரால் சுத்த தியாகி என்று பாராட்டப்பெற்றார் அப்படின்னு கூட கேட்கலாம். ஆன்சர் அப்படியே பெரியார் கீழே இறங்கிடும், ஆன்சர் வந்து பெரியாரா வந்துடும். சுதேச கப்பல் கம்பெனியின் வஉசியின் பங்கு என்ன அப்படின்னா அவர் வந்து ஒரு செயலாளராக இருந்திருப்பார். ஆப்ஷன் ஏலேயே தலைவர் கொடுத்துருப்பாங்க. சுதேச கப்பல் கம்பெனினாலே வஉசி அவர்கள் தான் அப்படின்னு டக்குன்னு நீங்க தலைவரை டிக் பண்ணிடக்கூடாது. செயலாளர் தான் சரியான விடை. கோர்ட்டசி என்பதன் தமிழ் சொல் நற்பண்பு. கோர்ட்டசி என்பதன் தமிழ் சொல் நற்பண்பு. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தமொன்று வருகிறது என்று பாடியவர் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார் அவர்கள். நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார் தான் கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தமொன்று வருகுது அப்படின்னு பார்த்தோன்னே பாரதியார் நீங்க டிக் பண்ணிடக்கூடாது. நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் அவர்கள். நெறி எனும் சொல்லின் பொருள் வழி. நெறி அப்படின்னா வழி. முகில் என்பதன் பொருள் மேகம். முகில்னா மேகம். பகைவரை வென்றதை பாடுவது பரணி. பரணி வந்து பகைவரை வென்றதை பாடுவது அப்படின்றத குறிப்பிடுறாங்க. உலக வழக்கு என்பது பேச்சு வழக்கு. உலக வழக்கு பேச்சு வழக்கு. செந்தமிழை செழுந்தமிழராய் செய்வதும் வேண்டும் என்று பாடியவர் பாவேந்தர் பாரதிதாசன். செந்தமிழை செழுந்தமிழராய் செய்வதும் வேண்டும் என பாடியவர் பாவேந்தர் பாரதிதாசன். முதல் எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்னா முப்பது வகைப்படும். உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் இணைந்தது முதல் எழுத்துக்கள் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. நம்ம நிறைய படிச்சிருப்போம். தமிழ் எழுத்துக்கள்ல இருந்து கேட்டு விட்டுருவாங்க. அகர வரிசைப்படுத்துக, அதே போல உயிர் எழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள், ஆயுத எழுத்துக்கள்னு கேட்பாங்க. இதை ஒரு கிளான்ஸ் நீங்க பார்த்துக்குங்க. கேன்மியா சென்மியா என்பது குற்றிய லிகரம். ஏன்னா குற்றிய லிகரத்துக்கு வந்து உதாரணமாக கேன்மியா சென்மியா அப்படின்றது தான் ஸ்கூல் புக்கில் இருக்கு. அப்படியே பார்த்து வச்சுக்கோங்க. இது எல்லாமே குற்றிய லிகரம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. சுப்புரத்ன தாசன் என அழைக்கப்படுபவர் ராசகோபாலன் அவர்கள். சுப்புரத்ன தாசன் என்று அழைக்கப்படுபவர் ராசகோபாலன் அவர்கள். ஊமை கவிஞர் வந்து சுரதா. ஊமை கவிஞர் சுரதா. காட்டை குறிக்கும் சொல்லை தேர்க அப்படின்னு கொடுத்துருக்கு. புரவி, பொழில், அழுவம் இது எல்லாமே காட்டை குறிக்கும் சொல்லுதான்.
புரவி, பொழில், அழுவம் இது எல்லாமே காட்டை குறிக்கும் சொற்கள் அப்படின்றத பார்த்து வச்சுங்க. ஏன்னா காட்டை குறிக்கும் சொற்கள்னு சொல்லி ரிப்பீட்டடாக கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதிமதுரம் என்பதன் பொருள் மிகுந்த சுவை. அதிமதுரம் அப்படின்னா மிகுந்த சுவை. நெஞ்சில் உரமின்றி நேர்மை திறமுமின்றி என்று பாடியவர் பாரதியார். நெஞ்சில் உரமுமின்றி நேர்மை திறமுமின்றி என்று பாடியவர் பாரதியார். கொல்லிப்பாவை என்னும் சிற்றிதழை நடத்தியவர் ராஜமார்த்தாண்டம். கொல்லிப்பாவை என்னும் சிற்றிதழ், அங்க நோட் பண்ணுங்க, சிற்றிதழ் அப்படின்னா ராஜமார்த்தாண்டம். காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு எனப்படுவது புலி. காட்டின் வளத்தை வந்து குறிக்கும் குறியீடு ஸ்கூல் புக்ல புவி அப்படின்னு தெளிவா கொடுத்திருக்காங்க. கிர் சரணாலயம் எங்கு உள்ளது அப்படின்னா குஜராத். கிர் சரணாலயம் உள்ள மாநிலம் குஜராத். இந்திய வனமகன் என போற்றப்படுபவர் ஜாதவ் பயோங். இந்திய வனமகன் ஜாதவ் பயோங். மரபு சொல்ல நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, சிம்பிளா இருக்கும், உங்களை கன்ஃபியூஷன் ஆகும். யானைகள் பிளிரும், யானை பிளிரும். மகர குறுக்கத்தின் மாத்திரை அளவு கால் மாத்திரை. மகர குறுக்கம் கால் மாத்திரை. முள் கூட்டல் தீது என்பது சேரும் பொழுது முற்றீது அப்படின்னு பிரியும். அல்லது முற்றீது அப்படின்னு கொடுத்துட்டு கீழே பிரித்து எழுதுகளில் கொடுத்து கன்ஃபியூஷன் பண்ணுவாங்க, நல்லா பார்த்துக்குங்க. முள் கூட்டல் தீது முற்றீது, அங்கே வந்து அக்கனா வருது. அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி என்றும் பாடலை பாடியவர் ஔவையார் அவர்கள். அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி ஔவையார். பயோடைவர்சிட்டி என்பதன் சரியான தமிழ் பதம் என்ன அப்படின்னா பல்லுயிர் மண்டலம். பல்லுயிர் மண்டலம் பயோடைவர்சிட்டி. இன்பத்து பாலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை இருபத்தி ஐந்து. திருக்குறள்ல எந்தெந்த அதிகாரங்கள்ல எவ்வளவு குறள்கள் இருக்கு அப்படின்றத நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இன்பத்துப்பாலில் வந்து இருபத்தி ஐந்து அதிகார எண்ணிக்கை உள்ளதாக குறிப்பிடுறாங்க. வாரணம் என்பதன் பொருள் யானை. வாரணம் அப்படின்னா யானை. வித்யா பாஸ்கர் என்று அழைக்கப்படுபவர் முத்துராமலிங்கனார் அவர்கள். வித்யா பாஸ்கர் என்று அழைக்கப்படுபவர் முத்துராமலிங்கனார் அவர்கள். மலைக்கண்ணன் என்னும் நூலை எழுதியவர் நாமக்கல் கவிஞர். மலைக்கள்ளன் எனும் நூலை எழுதியவர் நாமக்கல் கவிஞர். பகுத்தறிவு கவிராயர் என்று புகழப்படுபவர் உடுமலை நாராயண நாராயண கவி. பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயண கவி. சுதேசி கப்பல் கம்பெனியின் தலைவர்னு கேட்டிருக்காங்க, பாண்டித்துரையார் அவர்கள். செயலாளர் தான் வ உ சி சிதம்பரனார் அவர்கள் வருவாங்க. சுதேசி கப்பலின் கம்பெனியின் தலைவர் பாண்டித்துரையார் அவர்கள். ஆப்ஷன்ல அப்படியே நல்லா பார்த்துக்குங்க, தலைவர்னு கொடுப்பாங்க, வ உ சி நம்ம போட்டுறக்கூடாது. முத்துராமலிங்கனார் நடத்திய நேதாஜி இதழ் என்பது வார இதழ். முத்துராமலிங்கர் நடத்திய இதழின் பெயர் என்ன அப்படின்னு கூட கொஸ்டின் கேட்கலாம். அல்லது முத்துராமலிங்க தேவர் நடத்திய வார இதழின் பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கூட கொஸ்டின் கேட்கலாம். நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. முத்துராமலிங்க தேவர் நடத்திய வார இதழ் நேதாஜி இதழ். மொழியின் முதல் நிலை என்பது கேட்டல். மொழியின் முதல் நிலை கேட்டல். ஓரெழுத்து ஒரு மொழி மொத்தம் நாற்பத்தி ரெண்டு வகைப்படும். ஓரெழுத்து ஒரு மொழி நாற்பத்தி ரெண்டு. பகுபத உறுப்புகள் மொத்தம் ஆறு வகைப்படும். பகுபத உறுப்புகள் மொத்தம் ஆறு வகைப்படும். பட்டினப்பாலை எனும் நூலை இயற்றியவர் உருத்திரங்கண்ணனார். பட்டினப்பாலை எனும் நூலை இயற்றியவர் உருத்திரங்கண்ணனார். மதலை என்பதன் பொருள் தூண். மதலை என்பதன் பொருள் தூண். பொருந்தாத ஒன்று அப்படின்னு கேட்டிருக்கு. பட்டினப்பாலை, குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு இது எல்லாமே சங்க இலக்கியங்கள்ல வந்துடுது. சிலப்பதிகாரம் அப்படின்றது ஒரு தமிழ்நாட்டு சார்ந்த ஒரு காவியமாக பார்க்கப்படுகின்றது. இது எல்லாமே காலத்திற்கு பின் வந்தது அப்படின்றதுனால சிலப்பதிகாரம் பொருந்தாததாக கொடுத்துருக்கீங்க. பட்டினப்பாலை, குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு எல்லாமே சங்க இலக்கியங்கள்ல வர்றதாக குறிப்பிட்டிருக்காங்க. நெடுந்தொகை என அழைக்கப்படும் நூல் அகநானூறு. நெடுந்தொகை என அழைக்கப்படும் நூல் அகநானூறு. ஆப்ஷன்ல புறநானூறுன்னு கொடுத்தாங்கன்னா கன்ஃபியூஷன் ஆயிடக்கூடாது. நீகான் என்பது யாரை குறிக்கும் அப்படின்னா நாவாய் ஓட்டுநர். நாவாய் ஓட்டுநர் வந்து நீகான் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. கப்பல் கட்டும் கலைஞர்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றனர் அப்படின்னா கம்மியர். கம்மியர் அப்படின்னா கப்பல் கட்டும் கலைஞர்கள். கப்பலை திசை திருப்ப உதவும் கருவி சுக்கான். கப்பலை திசை திருப்ப உதவும் கருவி சுக்கான். தமிழர்கள் சிறிய நீர்நிலைகளை கடக்க பயன்படுத்தியது ஓடம். பெரிய நீர்நிலையை வந்து நம்ம முன்னாடி பார்த்தோம், அது ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? என்ன நம்ம பார்த்தோம்னா பெரிய நீர்நிலையை கடக்க பயன்படுத்தியது என்ன? சிறிய நீர்நிலைகளை கடக்க பயன்படுத்தியது ஓடம். கற்றோருக்கு மட்டும் விளங்கும் சொல் எது அப்படின்னா திசை சொல். இதை வந்து திரிசொல் அப்படின்றதும் குறிப்பிடலாம். திசை சொல் அல்லது திரிசொல் ஆப்ஷன்ல எது கொடுக்குறாங்கன்னு பார்த்துக்கோங்க. கற்றோருக்கு மட்டும் விளங்கும் சொல் திசை சொல் அல்லது திரிசொல். விஷம் என்பது விடம் என்பது தற்பவம். விஷம் என்பது வந்து நம்ம விடம் அப்படின்னு குறிப்பிட்டா அது வந்து என்ன அப்படின்னா தற்பவம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. ஸ்டோன் என்பதன் சரியான தமிழ் பதம் புயல். ஸ்டோன் அப்படின்னா புயல். வெற்பு என்பதன் பொருள் மழை. வெற்பு அப்படின்னா மழை. பாரதிதாசனின் சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல் பிசிராந்தையார். பிசிராந்தையார் நூலுக்காக பாரதிதாசன் சாகித்ய அகாதமி விருது பெற்றார் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இதுவும் ஒரு ரிப்பீட்டடான கொஸ்டின். நாலடியாரை இயற்றியது சமண முனிவர்கள். நாலடியாரை இயற்றியது சமண முனிவர்கள். ஒருவர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் எது அப்படின்னா கல்வி. ஒருவர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் கல்வி. எதிர்காலத்தை உருவாக்கும் பள்ளிகளே கோயில்கள் என்றவர் பாரதியார்.
பாரதியார் அவர்கள் தான் எதிர்காலத்தை உருவாக்கும் பள்ளிகளே கோவில்கள் அப்படின்னு சொல்லவர். வள்ளுவம் உள்ளம் எனும் நூலை எழுதியவர் வி முனுசாமி. முனுசாமி தான் வள்ளுவம் உள்ளம் எனும் நூலை எழுதியவர். இளமையில் கல் என்றவர் ஔவையார். இளமையில் கல் ஔவையார். கனவு எனும் இலக்கிய இதழை நடத்தி வருபவர் சுப்ரபாரதி மணியன். சுப்ரபாரதி மணியன் கனவு எனும் இலக்கிய இதழை நடத்தி வருபவர் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. நன்னூல் என்பது இலக்கண நூல். ஒரு நன்னூல் அப்படின்றது இலக்கிய நூலா கவிதையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நன்னூல் அப்படின்னா இலக்கண நூல். ஓரெழுத்து ஒரு மொழியில் ஆ என்பதன் பொருள் பசு. ஆ அப்படின்னா பசு. எழுதினான் என்பது வினை பகுபதம். எழுதினான் என்பது வினை பகுபதம். மோரல் என்பதன் தமிழ் பதம் நீதி. மோரல் என்பது நீதி அப்படின்றத குறிப்பிடுறாங்க. மண்வாசல், வெள்ளை ரோஜா போன்ற கவிதைகளை எழுதியவர் தேனரசன். தேனரசனோட படைப்புகள் மண்வாசல், வெள்ளை ரோஜா. பரி என்பதன் பொருள் குதிரை. பரி அப்படின்னா குதிரை. காளமேக புலவரின் இயற்பெயர் என்ன அப்படின்னா வரதன். காளமேக புலவரின் இயற்பெயர் வரதன். நுண்கலைகளில் முதன்மையானது எது அப்படின்னா ஓவியம். நுண்கலைகளுள் முதன்மையானது ஓவியம். புனையா ஓவியம் புறம்போர்தன்ன என குறிப்பிடும் நூல் மணிமேகலை. மணிமேகலையில புனையா ஓவியம் புறம்போந்தன்ன அப்படின்றத குறிப்பிடுறாங்க. மடமகள் என்பதன் பொருள் இளமகள். மடமகள்னா இளமகள். பழமொழி நானூறின் ஆசிரியர் முன்றுறை அரையனார். முன்றுறை அரையனார் பழமொழி நானூறு. வாய்மொழி இலக்கியம் நாட்டுப்புற பாடல்கள். வாய்மொழி இலக்கியம் என்பது நாட்டுப்புற பாடல்கள். பாண்டியர்களின் இரண்டாவது தலைநகரம் எது அப்படின்னா நெல்லை. பாண்டியர்களின் முதல் தலைநகரம் எது? விடையை வந்து கமெண்ட் பண்ணுங்க. பாண்டியர்களின் இரண்டாவது தலைநகரம் நெல்லை. தாமிரபரணி கடலோடு கலக்கும் இடத்தில் உள்ள துறைமுகம் கொற்கை. தாமிரபரணி கடலோடு கலக்கும் இடத்தில் உள்ள துறைமுகம் கொற்கை. தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என அழைக்கப்படுவது பாளையங்கோட்டை. தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்று அழைக்கப்படுவது பாளையங்கோட்டை. திருப்புகழை பாடியவர் அருணகிரிநாதர் அவர்கள். திருப்புகழை பாடியவர் அருணகிரிநாதர் அவர்கள். ரகசிய மணி என்று குறிப்பிடப்படுபவர் யார்?
ரசிகமணி என்று சிறப்பிக்கப்படுபவர் டி கே சிதம்பரனார். ரசிகமணி என்று குறிப்பிடுபவர் டி கே சிதம்பரனார். ஓமையால் விளக்கப்படும் பொருள் ஓமேயம். ஓமையால் விளக்கப்படும் பொருள் ஓமேயம். பொன்மலை என்பது இல்பொருள் ஓமையணி. பொன்மலை என்பது பொன்மலையா பெய்யாது, அதனால இல்பொருள் ஓமையணி. பேடி என்பதன் சரியான தமிழ் பதம் நெற்பயிர். நெற்பயிர் அப்படின்றத பேடி அப்படின்றத குறிப்பிடுறாங்க. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் உள்ள முதல் திருவந்தாதியை பாடியவர் பொய்கை ஆழ்வார். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் உள்ள முதல் திருவந்தாதியை பாடியவர் பொய்கை ஆழ்வார். ஆண்டாளின் வளர்ப்பு தந்தை யார்? விடையை வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஆண்டாளின் வளர்ப்பு தந்தை, இது ஒரு ரிப்பீட்டடான கொஸ்டின். இதை நீங்க சர்ச் பண்ணி கூட கமெண்ட் பண்ணுங்க, அப்பதான் உங்களுக்கு நல்ல மெமரிஸ் ஆகும். தகழி என்பதன் பொருள் அகல் விளக்கு. தகழி என்பதன் பொருள் அகல் விளக்கு. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் நாதமுனி அவர்கள். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் நாதமுனி. முனைப்பாடியார் எந்த சமயத்தை சார்ந்தவர் அப்படின்னா சமணம். முனைப்பாடியார் சமண சமயத்தை சார்ந்தவர். உலகம் உண்ண உன் உடுத்த உடுப்பாய் என்றவர் பாவேந்தர் பாரதிதாசன். உலகம் உண்ண உன் உடுத்த உடுப்பாய் என்றவர் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள். ஜென் எனும் ஜப்பானிய சொல்லின் பொருள் தியானம் செய். ஜென் அப்படின்னா தியானம் செய் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. ஜென் தியானம் செய். முத்தையா எனும் இயற்பெயர் கொண்டவர் கண்ணதாசன். கண்ணதாசனின் இயற்பெயர் முத்தையா. பொருளின் பெயர் அதன் உறுப்புக்கு ஆகி வருவது பொருளாகு பெயர். பொருளின் பெயர் அதன் உறுப்புக்கு ஆகி வருவது பொருளாகி பெயர். இந்த வினாக்கள் ஸ்கூல் புக்கில் இருந்து டைரக்டா தெளிவாக எடுத்திருக்கு, நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. மேலும் இது போல வினாக்களை பெற நம்ம சேனலை நீங்கள் புதிய நண்பராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்க, அவங்களும் தமிழ் தொடர்பான வினாக்களை தெரிஞ்சுக்கிறட்டும். இனிப்பு தின்றான் என்பது பண்பாகு பெயர். இனிப்பு அப்படின்றது ஒரு பண்பை குறிப்பிடுவதாக குறிப்பிடுறாங்க. ஸோ இந்த வினாக்கள் எல்லாமே தெளிவாக பார்த்துங்க. மற்றும் ஒரு அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க தமிழ்.